கைஸ், matrapalliயில் கன்றுக்குட்டிங்க, வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க, ஹெச்எப்க ஜெர்சி கன்றுக்குட்டிங்கெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் சுமாராக தான் வந்திருக்குது. ரொம்ப அதிகமாக வரலைங்க, ஓரளவுக்கு சுமாராக தான் வந்திருக்குது. பாருங்க, இன்றைக்கி வந்துக்கிற கன்றுக்குட்டிங்கெல்லாம் அப்படியே வந்து காமிக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்துக்கிறதுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்குது பாருங்கள், அண்ணனே வந்து கம்மியாக தான் கொண்டு வந்திருக்காரு இன்றைக்கி. பெரிய சைஸுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ரெண்டு இருக்குது.
எங்க கேக்குற?
இதுதாங்க ரெண்டு மட்டும் தான் பெருசாக இருக்குது. இதெல்லாம் எல்லாம் சின்ன கன்றுக்குட்டி தான். வணக்கம் வணக்கம் வணக்கண்ணா. நாட்டு மாடு எத்தனை இல்லையாண்ணா?
நாட்டு மாடு எதுவும் கொண்டாடல, வீட்டான கொடுத்துட்டான்.
சரி சரி, இது ஒன்று தான் எடுத்து வந்தீங்களா?
அது இங்கே வாங்கணும்னா.
சரி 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 சரி. ராமசாமி அண்ணன் நாட்டு மாடு எதுவும் எடுத்துன்னு வரலையா? இன்றைக்கி ஒரே ஒரு ஹெச்எப் கன்றுக்குட்டி ஒன்று வாங்கினாராம், அது மட்டும்தான். இந்த பசு பாருங்கள், இந்த பசு வந்து 3 லிட்டர் கறக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டு வேளை சேர்த்து 3 லிட்டர் கறக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய கிடாரி கன்றுக்குட்டிங்க தான் ஜாஸ்தியாக வந்திருக்குது. இந்த பக்கம் கொஞ்சம் கன்றுக்குட்டி இருக்குங்க. இல்லை ஒரு மீடியமான சைஸில் இருக்கிற கன்றுக்குட்டிங்க. ஆனால் ஜோடி இல்லையா, தனித்தனியாக வாங்கிக்கலாம். இல்லை வாங்கி கூட ஜோடி போட்டுக்கலாம். ஏன்னா ஒரே மாதிரி கன்றுக்குட்டி இல்லை, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா ஜோடி கன்றுக்குட்டி. இங்கே ஒரு ஜோடி கன்றுக்குட்டி இருக்குது. இன்னைக்கு கொஞ்சம் மாடு கொஞ்சம் கம்மி தான் இருந்தாலும் கொஞ்சம் எல்லாம் நல்லா தரமாக தான் வந்திருக்கு. இங்கே கொஞ்சம் கன்றுக்குட்டிங்கெல்லாம் வந்து கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஆல்ரெடி வந்து சேல் வந்துங்க.
பாருங்கள், இதெல்லாம் வளர்ப்பு. உங்களுதா ப்ரோ? சரி சரி. எந்த ஊர் போகுது?
வேலூர். வேலூர்.
சரி சரி சரி. எவ்வளோ ப்ரோ கண்ணுக்குட்டி? எவ்வளோ?
18,500.
18.5. சரி சரி. வேலூர் போதுங்களாங்க. காளை கண்ணுக்கு நல்லா லென்த்து கண்ணுக்குட்டி. 18,500 கொடுத்து வாங்கியிருக்காங்க. நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. இதுக்கு ஜோடி இருக்கா? சிங்கிள் தான். இல்லை ஜோடிக்காக வாங்கிட்டு போகிறீங்களா இல்லை சிங்கிளாக வாங்கிட்டு போகிறீங்களா? சரி சரி சரி. ஆ சரி சரி. ஸோ இதுங்கெல்லாம் இந்த ஜோடிங்கெல்லாம் இன்னும் நிற்கிதுங்க. என்ன பேசுனாங்க, வியாபாரம் கட்டுப்படி ஆகாமல் அப்படியே நிற்கிது. எது எத்தனை வரல அன்றைக்கி?
இதான் இந்த மாடு கொண்டாந்து ஒன்று விற்றுட்டோம்.
ஆஹா சரி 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 சரி. இது என்ன சொல்லிடுறீங்க?
இது 35 சொல்லுங்க, 32 கேட்டுங்கிறேன்.
ஆஹா 35 சொன்னாராம், 32 கேட்டுங்கிறாங்களாம். பால்லாம் ஒரு 2 லிட்டருக்கா இருக்குமா?
3.5 வருது.
3.5 வருதா?
3.5 வருது. ரெண்டு வேலையும் 3.5 வருது.
ஆஹா. கண்ணுக்குட்டி போட்டு எவ்வளோ நாள் ஆகுது?
ஒரு மாதம் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சா? அதான் அதான் அதான். சூப்பர் சூப்பர். இதெல்லாம் எல்லாம் இப்போ இன்னும் நிற்கிதுங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 8 மணிக்கிட்ட ஆக போகுது. ஸோ இந்த பசு மாடுங்க எல்லாமே வந்து அப்படியே நிற்கிது. நல்லா அருமையான சின மாடுங்கள்லாம் இருக்குதுங்க. எதனால் நிற்கிதுன்னா ரேட்டு கட்டுப்படி ஆகாதன்ற ஒரே காரணத்துக்காக வந்து அப்படி நிற்குது. இங்கேயும் பாருங்கள், நல்லா கிடாரி கன்றுக்குட்டி தான் இருக்குது. எல்லாம் நல்லா சூப்பரான கிடாரி கன்றுக்குட்டி. அது ஒரு காளை கன்று. அது காலைல வியாபாரம் பேசுனாங்க, முடியல. ஸோ இந்த பக்கம் நிற்கிறதெல்லாம் கிடாரிங்க தான். எல்லாம் நல்லா நல்லா தரமான கிடாரி கன்று எல்லாம் இருக்குது.
இல்ல இல்ல ஆகாது. வாய்தாக்கு வாய்தா கம்மி ஆகாது. நீ தாட்டெல்லாம் ஆகும். 90,000 தாட்டி கேளு, அவ்வளவுதான் சொல்ல முடியும். எவ்வளோ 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 சொல்லிட்டு எவ்வளோ நீ சொல்லிட்டு பக்கம் விட்டுற எவ்வளோ நீ சொல்லிட்டு எனக்கு அதெல்லாம் மாலையா வாங்கல, ஜெயிச்சேன் மாலை வாங்கல.
போய் அங்க போயிட்டு
வாங்கல, நான் கொடுக்க மாட்டேன். நான் கொடுக்க
ஏய், அந்த ஆளுக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம்
ஐயா, உடம்பு சரியில்லை மாமா, வாங்கல ஜெயிச்சு வாங்கல மாமா, ஜெயிச்சேன்னு சொல்றேன்.
முதல்ல இதை கசக்கி புளியாத
என்னையா மாமா, நான்லாம் உன்னை நம்பிக்கிற ஆளு, என்னால முடியலப்பா.
புளியிறியா? ஏய், புளிஞ்சு எடுக்கிற மொத்தமா.
விட.
ஏய், இது அங்க பேச சொல்றீங்க. ஏ, அங்க பேசுறது இது சொல்லுங்கண்ணா, கொடுத்துட்டா.
அடிக்காத பாவம் குழந்தை அது.
என்ன ஒரு வழியாக முடிஞ்சிச்சுங்க. இன்னும் ஒரு ரூபாய் கிட்ட முடிஞ்சிருக்குங்க. ஆனால் எவ்வளோதான்னு தெரியல, அதை பேசி முடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட முடிஞ்சிருக்கு.
டேய் வாங்கி கட்டுற வாடா தமிழ்.
நான் துட்டு அறிவால போயிட்டேன்.
கண்டுக்கிட்டு 2000 இருக்கு.
ஒரு சேம் கண்ணு துட்டு நிறைய வச்சிருந்துறாரு குடியா. அத்த அவுத்து அதான் கட்டுறாங்க தம்பி.
2000 அதிகம். ஆ,
போங்க போ,
அந்த சின்ன கண்ணு, சின்ன கண்ணு, டேய் சின்ன கண்ணை மாத்தி கட்டுறா.
ஏய், மேலே ஏற்றி கட்டியா? ஏய்
அதை அவுத்து கட்டு.
போனால் போதே, போய் தெரு கேஸ் போங்க.
ஏய், மேலே ஏற்றி கட்டு.
வாங்கிடலாம் இரு, வாங்கிடலாம் இரு. ஆள் இல்லாத இது மாடு.
அது எங்கே போகுது அந்த பக்கம்?
இது டான் மாட்டுக்காருக்கு போதும்.
அது இல்லை இல்லை, அது
நான் வீடியோ சொல்லி போட ஒன்றும் பிரச்சனை. அது மணி அண்ணன் வாங்கி சரணாகுப்பம் கீழ் கிருஷ்ணாவர், கீழ் கிருஷ்ணா இருக்காரு.
ஆஹா, அங்கே போதா?
இது நம்ம டான் மாட்டுக்கார், கிருஷ்ணாபுரம் டான் மாட்டுக்காருக்கு போகுது.
சரி சரி சரி. ஆ ஆ ஆ.
தெளிவாக சொல்லி அனுப்பு, அவருக்கு தான் மாடு வாங்கிக்குது. டான் மாட்டுக்காருக்கு அண்ணாமலைக்கு போகுது இந்த மாடு. கிருஷ்ணாபுரம் நம்ம டான் மாடு வச்சுருக்காங்க.
சரி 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 சரி.
ஆளாதே மாடு வாங்கிட்டாங்க.
Okay okay okay.
ஏன்னா மாடு நல்லா இருக்குது, எங்கே வச்சாலும் அவருக்கு நல்லா இருக்கும்.
ஆ ஆ, ஆமாம் ஆமாம்.
வீட்டான் கட்டினாலும் இவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு தான் பேசிக்கிறாங்க.
சரி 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 சரி
சொந்தக்காரன் தான், அவர் மாமா ஆகணும், அவருக்கு அவர் சித்தப்பா ஆகணும்.
சரி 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 சரி.
நம்ம கிருஷ்ணாபுரம் டான் மாட்டுக்காருக்கு தான் போகுது. ஏய்.